மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸை கேளுங்கள். சஹீஹ் முஸ்லிம்லே வரக்கூடிய ஹதீஸ். உக்பத் இப்னு ஆமிர் அல் ஜுஹனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக சொல்கிறார்கள், மன் தவத்தஅ ஃபஅஹ்ஸனல் வுதுஅ, யார் அழகான முறையிலே வுது எடுக்கிறாரோ, அழகான முறையிலே வுது எடுப்பது என்பதை நான் இதற்கு முன்னால் சொல்லி காட்டினேன். அல்லாஹும் ரசூலும் சொல்லித் தந்த முறைப்படி சுன்னத்துக்களை, ஃபர்லுகளை, தொழுகையுடைய ஒழுக்கங்களை பேணி யார் ஒதுவெடுக்கிறாரோ, சும்ம ஸல்லா ரக்அத்தைன், அதற்கு பின்னால் இரண்டு ரக்அத்து தொழுகிறாரோ, யுக்பிலு அலைஹிமா பிகல்பிஹி வவஜ்ஹிஹி, தன்னுடைய முகத்தின் மூலமும் தன்னுடைய உள்ளத்தின் மூலமும் அந்த சிந்தனையுடன் யார் தொழுகிறாரோ, அதாவது வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் அல்லாஹுடைய சிந்தனையுடன் யார் தொழுகிறாரோ, வஜபத் லஹுல் ஜன்னஹ், அவருக்கு சுவர்க்கம் கடமையாகி விடுகிறது, சுவர்க்கம் வாஜிபாகி விடுகிறது. மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களை, இந்த ஹதீஸை நம்புவோம். இரண்டு ரக்அத்துக்கள் தொழுகிறோம் உதுவெடுத்ததற்கு பின்னால், இதுவும் தஹிய்யத்துல் வுதுவாக இருக்கலாம் அல்லது முன்பின் சுன்னத்துக்களாக இருக்கலாம். நல்ல சிந்தனையுடன் தொழுவோமாக இருந்தால், மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்றைக்கு ஒருத்தர் மிச்சம் சந்தோஷமாக சொல்றாருன்னு வச்சுக்கொள்வோம். என்ன சொல்றாரு? ஏண்ட குழந்தைக்கு, ஏண்ட புள்ளைக்கு ரோயல் காலேஜ் கிடைச்சிருக்காம், அல்லாட்டி அந்த ஜாயிரா ஸ்கூல் கிடைச்சிருக்காம், அந்த ஸ்கூல் கிடைச்சிருக்காம், இல்லை என் புள்ளைக்கு இந்த நாட்டில் வேலை கிடைச்சிருக்காம். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எவ்வளவு சந்தோஷமாக சொல்லித் திரிகிறோம். இது சுவர்க்கம் கடமையாக கூடிய அமல். நாளைக்கு மஹ்ஷர் மைதானத்திலே பயந்து பயந்து இருப்பார்கள் மக்கள். சுவர்க்கம் வாஜிபாகி விடுகிறது. வுதுவுக்கு பின்னால் யார் நல்ல சிந்தனையுடன் இந்த இரண்டு ரக்அத்துக்களை தொழுகிறாரோ அவருக்கு சுவர்க்கம் கடமையாகி விடுகிறது. என் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய விடயங்கள் எங்களுடைய உள்ளத்துக்கு ஆசை வருவதில்லை. எத்துணை பேர் இந்த முன்பின் சுன்னத்துக்களிலே சோம்பேறித்தனம் காட்டுகிறோம், அதை நாங்கள் கணக்கெடுக்காமல் இருக்கிறோம். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார், கணக்கெடுக்காமல் இருக்கிறோம். எவ்வளவு பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் நசீபாக்கி இருக்கிறான். சுவர்க்கம் கடமையாகிறது, வாஜிபாகிறது. எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்த பாக்கியமாக நினைப்போம். இதிலே சோம்பேறித்தனம் காட்டிவிடாதீர்கள். எவ்வளவு ஒரு சந்தோஷம் வரக்கூடிய வார்த்தையை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சுவர்க்கம் வாஜிபாகி விடுகிறது. வுதுவுக்கு பின்னால் இரண்டு ரக்அத்தை யார் அழகான முறையிலே தொழுகிறாரோ அவருக்கு சுவர்க்கம் வாஜிபாகி விடுகிறது. எனவே மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் அது கிடைக்க போகுது, இது கிடைக்க போகுதுன்னு கிடைக்கவே இல்லை நினைச்சு சந்தோஷப்படுறோமா இல்லையா?
எனக்கு நாளைக்கு ஒரு லட்சம் சல்லி வர இருக்குது, ரெண்டு லட்சம் சல்லி வர இருக்குது, இல்லாட்டி என் குழந்தைக்கு என் பிள்ளைக்கு நல்ல இடத்துல மாப்பிள்ளை கிடச்சிருக்கு, அல்லது பொன் கிடச்சிருக்கு, அல்லது என் பிள்ளைக்கு இந்த ஸ்கூல் கிடைக்க போகுது, வேலை கிடைக்க போகுது. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, முஸ்லீமாக பிறந்த ஒவ்வொருத்தருடைய உள்ளத்திலே இருக்கக்கூடிய ஆகப்பெரிய ஆசை சுவர்க்கம் போவது. அந்த சுவர்க்கத்தை கடமையாக்கி தரக்கூடிய, வாஜிபாக்கி தரக்கூடிய தொழுகையாக இந்த தொழுகை இருக்குமாக இருந்தால் நாங்கள் அதிலே எவ்வளவு கவனம் செலுத்தணும் மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஹதீஸை கேளுங்கள். அபூ தாவூதிலே வரக்கூடிய ஹதீஸ். ஸைத் இப்னு ஹாலித் அல் ஜுஹனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக, மன் தவப்பஅ ஃபஅஹ்ஸனல் வுதுஅ, யாரு அழகான முறையிலே வுது செய்கிறாரோ, அழகான முறையிலே வுது செய்வது என்பது அல்லாஹும் ரசூலும் காட்டித்தந்த முறைப்படி சுன்னத்துக்களை ஃபர்லுகளை பேணி ஒழுங்கான முறையிலே வுதுவுடைய பாடத்தையும் நாங்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு பாடம், அது தனிப்பட்ட பாடம். அதிகமான பேருக்கு வுதுவுடைய நிறைய சட்டத்திட்டங்கள் தெரியாது, அதனுடைய பெருமதி என்ன, அது சுபஹானல்லாஹ் இந்த உம்மத்துக்கு தந்த ஆகப்பெரிய பாக்கியம் வுதுவுடைய பாக்கியம். அதனை நாங்கள் தனியாக பார்க்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் தவப்பஅ ஃபஅஹ்ஸனல் வுதுஅ, யார் அழகான முறையிலே வுது எடுக்கிறாரோ, எடுத்து சும்மா ஸல்லா ரக்அத்தைன், இரண்டு ரக்அத்துக்கள் தொழுகிறாரோ, இது தஹிய்யத்துல் வுதுவாக இருக்கலாம், வுதுவுடைய காணிக்கையாக இருக்கலாம், அல்லது ஒரு தொழுகையுடைய ஒரு சுன்னத்தாக இருக்கலாம். நாங்கள் அதிகமான பேர் ஒது தொழுகையுடைய நேரத்திலே தான் ஒதுவெடுப்போம். ஒலுவெடுத்து அடுத்த நிமிஷம் அந்த தொழுகையுடைய சுன்னத்தான தொழுகைகளைத்தான் தொழுவோம். அதல்லாமல் அது தஹிய்யத்துல் வுதுவாக இருக்கவும் முடியும், அல்லது தொழுகையுடைய முன்பின் சுன்னத்துக்களாக இருக்கவும் முடியும். அப்போ யார் ஒதுவுக்கு பின்னால் இரண்டு ரக்அத்து தொழுகிறாரோ, லா யஸ்ஹூ ஃபீஹிமா, அந்த தொழுகையிலே அல்லாஹுடைய சிந்தனையுடன் வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் நான் அல்லாஹுக்கு முன்னால் இருக்கிறேன் என்ற உணர்வுடன் தொழுகிறாரோ, குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவர் முன்னால் செய்த அத்துணை பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். சுபஹானல்லாஹ். இது லேசான ஒரு ஹதீஸ் கிடையாது மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்கள். நான் பாதையிலே ரோட்டிலே வாகனத்திலே போகிறேன், பெரிய ஒரு தவறை செய்து விட்டேன், போலீஸ் என்னை பிடித்து விட்டார்கள், வழக்குக்கு என்னை அழைக்கிறார்கள், நான் அந்த போலீஸிடம் மன்னிப்பு கேட்கிறேன், இதுக்கு பின்னால் என்னுடைய தவறு நடக்காது. இல்லை இல்லை, உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு தடை ஒன்று இருக்கி, உங்களுக்கு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு வழக்கொண்டு இருக்கி, நீங்கள் பெரிய ஒரு தவறு செய்துட்டீங்க. போலீஸிடம் கெஞ்சி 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 போலீஸ் மன்னித்து விட்டார் என்னை. சரி, பிரச்சனை இல்லை, பெய்த்து வாங்கன்ட்டு. உள்ளத்திலே எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம் வரும்.
மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்கள், நாலு பேருக்கிட்ட சொல்லி திரிவோம். அல்லாஹோட உதவியால் போலீஸ் என்னை மன்னிச்சு அனுப்பிட்டார். இது நரக நெருப்புக்கு போகக்கூடிய அந்த காரணமாக இருக்கக்கூடிய பாவங்களை எங்களுடைய வாழ்க்கைக்கு வாழ்க்கையிலே வரக்கூடிய அத்துணை முசீபத்துகள், தரித்திரியங்கள், சோதனைகளுக்கு காரணமாக இருக்கக்கூடிய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான். சுபஹானல்லாஹ், லேசி இல்லை. என் வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் சோதனைகள் நடந்தாலும் குர்ஆன் திட்ட தெளிவாக சொல்கிறது, அது நாங்கள் செய்யக்கூடிய பாவமே. என்னுடைய மௌத்துடைய நேரத்திலே அல்லாஹ் பாதுகாக்கணும், சக்கராத்துடைய நிலைமை மோசமாகிறது மனிதர்கள் செய்யக்கூடிய பாவத்தின் காரணமாக. அத்துணை விடயங்களுக்கும் அடிப்படை காரணம் சோதனைகளுக்கு பிரச்சனைகளுக்கு பாவம். அந்த பாவத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முன்பின் சுன்னத்துக்களுடைய பரக்கத்தினால் மன்னிக்கிறான். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதை அப்ப நாங்கள் எவ்வளவு கவனம் செலுத்தி தொழணும் என்று பாருங்கள். அதனால தான் இந்த உம்மத்து ஷோலி வேலை ஷோலியில் மாட்டிக்கொள்வார்கள். மனிதன் என்றால் தேவைகள் இருக்கும் என்பதற்காக வேண்டி நபி அலைஹிஸ்ஸலாம் முன்பின் சுன்னத்துக்களை கதாவும் செய்யலாம் என்று சொல்லி தந்திருக்கிறார்கள். லுஹருடைய எனக்கும் உதாரணமாக லுஹருடைய முன் சுன்னத்து தவறி போனால் அதை அசருக்கு பின்னாலோ அல்லது மக்ரிபுக்கு பின்னாலோ இஷாவுக்கு பின்னாலோ தொழுது கொள்ளலாம். இந்த உம்மத்துடன் அல்லாஹ் வைத்திருக்கக்கூடிய இரக்கத்தின் காரணமாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிப்பட்ட சலுகைகளை எங்களுக்கு தந்திருக்கிறார்கள். அப்படி இருந்தும் நாங்கள் அதை தொழாவிட்டால், எங்களுடைய சோம்பேறித்தனத்தின் மூலம் அதை விட்டு விடுவோமாக இருந்தால் யாருக்கு பெரிய நஷ்டம்? மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்கள், எங்களுடைய வாழ்க்கைக்கு அத்துணை பிரச்சனைகளுக்கும் தடையாக இருக்கக்கூடிய பாவங்களை அல்லாஹ் இந்த சுன்னத்தின் மூலம் மன்னிக்கிறான்.